வாழ்க வளமுடன். Welcome to T N P S C stars channel. Students, இன்னைக்கு நம்மளோட video eighth standard fourth lesson இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது Nmms எக்ஸாமுக்காகவும் T N P S C ஸ்டூடெண்ட்டுக்காகவும் one mark question, சரிங்களா? சரி, இது புக்குக்குள்ளார இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே இன்க்ளூட் ஆகும். இதோட சேர்த்து நீங்கள் புக் பேக் கொஷினும் சேர்த்து படிச்சிருங்க, அவ்வளோதான், சரியா? இன்னும் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு வந்து சோசியலில் நான் கொடுக்குறேன், ரைட்? ஓகே, நம்ம செவன்த்து எயித்து அப்படி ஒரு கண்டினியூஸ் வீடியோ பார்க்கலாம். ப்ளஸ் இந்த சோசியல் நம்ம தனியாக ஒரு ஒன் மார்க் தனியாக பார்க்கலாம், ஓகேவா? கொஷின் பார்க்கலாம். கொஷின் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அப்படியே அவங்க பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு போடுற வீடியோக்கள் அப்பப்போ வந்து சேரும். ஏன்னா அத்தனை வீடியோக்களும் உங்களுக்கு இம்பார்ட்டண்டான வீடியோக்கள், ஓகேங்களா? ஓகேம்மா, thank you. Question பாருங்க. பாளையக்காரர் முறையை கொண்டு வந்தவர் யார்? பாளையக்காரர் முறையை கொண்டு வந்தவர் மதுரை விஸ்வநாத நாயக்கர். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதுல கொண்டு வந்தாங்க, சரிங்களா? இது நம்ம டூ மார்க் கொஸ்டின்லையும் பார்த்துருப்போம். ஓகே, ஸோ பாளையக்காரர் முறையை கொண்டு வந்தவர் மதுரை விஸ்வநாத நாயக்கர். எப்போ? ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது. Very very important question. மாகாணங்களில் வரி வசூல் செய்யும் உரிமையை பெற்றவர்கள் யார்? பாளையக்காரர்கள். ஆரம்ப காலங்களில் பாளையக்காரர்கள் தான் அங்கே வரி வசூல் செஞ்சு அதை கொடுத்தாங்க. அதுதான் அவங்களோட மெயின் வேலையாகவே இருந்துச்சு. விஸ்வநாத நாயக்கரின் அமைச்சர் அரியநாதர். T N P S C ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த மாதிரியான கொஷின்ஸ் நீங்கள் எதிர்பார்க்கலாம். விஸ்வநாத நாயக்கர் அமைச்சர், விஸ்வநாத நாயக்கருடைய அமைச்சர் அரியநாதர், பார்த்துக்கோங்க. தென்னிந்திய பகுதி எத்தனை பாளையங்களாக பிரிக்கப்பட்டிருந்தன? இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். எழுபத்தி ரெண்டு பாளையங்களாக பிரிக்கப்பட்டிருந்துச்சு. மொத்த பாளையங்கள் எத்தனை முகாம்களாக பிரிக்கப்பட்டன? இரண்டு கிழக்கு பாளையம் மற்றும் மேற்கு பாளையம் அப்படின்ட்டு பிரிக்கப்பட்டிருந்துச்சு, சரிங்களா? கிழக்கு பாளையத்தினை ஆட்சி செய்தவர் கட்டபொம்மன், மேற்கு பாளையத்தினை ஆட்சி செய்தவர் பூலித்தேவன். ஓகே, கிழக்கு பாளையம் கட்டபொம்மன், மேற்கு பாளையம் பூலித்தேவன். ஆட்சியை எதிர்ப்பதில் தமிழ்நாட்டில் முன்னோடியாக இருந்தவர் பூலித்தேவன். பூலித்தேவன் ஆட்சி செய்த பாளையம் Nerkattum Seval. Very very important question, பார்த்துக்கோங்க. நெற்கட்டும் செவல் கேட்டிருக்காங்க T N P S C student. ஏற்கனவே நம்மளுக்கு மாடல் கொஸ்டின் பேப்பர்ல நம்மளுக்கு வந்திருக்கு, சரியா? அதாவது சிலபஸ் நியூ சிலபஸ்ல வச்ச அந்த கொஸ்டின் பேப்பர்ல இருந்து நம்மளுக்கு வந்திருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க. பூலித்தேவன் ஆட்சி செய்த பாளையம் நெற்கட்டும் செவல். கட்டபொம்மனின் முன்னோர்கள் எந்த பகுதியை சார்ந்தவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆந்திராவை சார்ந்தவர்கள். கட்டபொம்மனின் தந்தை ஜெகவீர பாண்டியன். கட்டபொம்மன் ஆட்சி செய்த பகுதி பாஞ்சாலங்குறிச்சி. கட்டபொம்மனின் சகோதரர் பெயர் ஊமைத்துரை மற்றும் செவத்தையா. கட்டபொம்மன் ஆட்சி காலத்தில் ராமநாதபுரம் கலெக்டராக இருந்தவர் ஜாக்சன் துரை.
கட்டபொம்மனின் அமைச்சர் சிவசுப்பிரமணியம். மருதுபாண்டியர்கள் எந்த பாளையத்தை ஆட்சி புரிந்தனர்? சிவகங்கை. நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் நம்மளுக்கு டூ மார்க் கொஸ்டின்லேயே இருந்துச்சு, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சரியா? தென்னிந்திய கிளர்ச்சியாளர்களின் கூட்டமைப்பு வெளியிட்ட அறிக்கை எதுங்க? திருச்சிராப்பள்ளி அறிக்கை ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல வெளியிட்டாங்க. பாஞ்சாலங்குறிச்சி மீது படையெடுத்த ஆங்கில தளபதி மேஜர் பானர்மேன். ஓகே, மே பாஞ்சாலங்குறிச்சி மீது படையெடுத்த ஆங்கில தளபதி மேஜர் பானர்மேன். ஸோ இந்த கொஸ்டின் பார்த்துக்கோங்க. தென்னிந்திய கிளர்ச்சியாளர்களின் கூட்டமைப்பு வெளியிட்ட அறிக்கை திருச்சிராப்பள்ளி அறிக்கை ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று. இந்த லெசனே உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் அவ்வளோ இருக்கும். ஸோ லெசன் ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன் இது. பார்த்தீங்கன்னா கட்டபொம்மனை காட்டி கொடுத்த அரசன் யார்? புதுக்கோட்டை மன்னன் விஜய ரகுநாத தொண்டைமான். சரியா? காட்டி கொடுத்தவர். இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சியை எதிர்த்து போரிட்ட முதல் பெண் வேலுநாச்சியார். வீரமங்கை வேலுநாச்சியார் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி. தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி என அழைக்கப்பட்டவர் வேலுநாச்சியார். எப்படி வேணாலும் நம்மளுக்கு கொஸ்டின் வைக்கலாம். ஸோ பார்த்துக்கோங்க. மருது சகோதரர்களின் இயற்பெயர் பெரிய மருது, சின்ன மருது. சின்ன மருது அனைவராலும் எப்படி அழைக்கப்பட்டாருங்க? மருது பாண்டியன் அப்படின்னு அழைக்கப்பட்டாரு. சிவகங்கையின் சிங்கம் என அழைக்கப்பட்டவர் மருது பாண்டியன். தென்னிந்திய கிளர்ச்சி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னு. மருது சகோதரர்கள் எங்கு எப்போது தூக்கிலிடப்பட்டார்கள்? திருப்பத்தூர் கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டம், ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னு அக்டோபர் இருபத்தி நாலு. சரிங்களா? ஸோ தூக்கிலிடப்பட்ட இடம் எங்கன்னு பார்த்தோம்னா திருப்பத்தூர் கோட்டை. இது எங்க இருக்குன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கு. எப்பொழுது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னு அக்டோபர் இருபத்தி நாலு. ஓகே. கிளர்ச்சியாளர்கள் எந்த தீவிற்கு கடத்தப்பட்டனர்? ஸோ இங்க கிளர்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கைது பண்ணி எந்த தீவிற்கு கடத்தினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மலாயாவின் பினாங்கு தீவிற்கு கடத்தினாங்க. வேல்ஸ் இளவரசர் தீவு அப்படின்னு அது அழைக்கப்பட்டது. ஓகேங்களா? தீரன் சின்னமலை பிறந்த ஊர் ஈரோடு மாவட்டம் சென்னிமலை அருகில் மேலப்பாளையம் அப்படிங்கிற இடத்துலதான் தீரன் சின்னமலை பிறந்தது. சரிங்களா? தீரன் சின்னமலை அப்படின்னா நம்மளுக்கு ஒரே ஒரு ஒரு இது வரும் இல்லையா? நம்ம டீட்டெயில் கொஸ்டின் பார்த்தோமே, ஓடாநிலை. ஓகே, அந்த இடத்துக்கே பேர் ஓடாநிலை. ஸோ அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம் நம்ம டீட்டெயிலாக. ஓகே, ஸோ இவர் பிறந்த இடம் ஈரோடு மாவட்டம் சென்னிமலைக்கு அருகில் இருக்கக்கூடிய மேலப்பாளையம் என்ற இடத்துல தீரன் சின்னமலையுடையது. தீரன் சின்னமலை எந்த பகுதியில் பாளையக்காரர்? கொங்கு நாட்டு பாளையக்காரர். தீரன் சின்னமலை இப்போது எங் அப்ப எங்க தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னு பார்த்தோம்னா சங்ககிரி கோட்டை ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சுல. ஓகேங்களா? ஸோ தீரன் சின்னமலை இன்னைக்கும் நம்ம வந்து எல்லாருமே அவருடைய வீரத்தை பாராட்டக்கூடிய வகையில அவருடைய நினைவு நாள், பிறந்த நாள் எல்லாத்துக்குமே வந்து நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த அளவுக்கு வீரம் மிக்கவர், நம்மளுக்கெல்லாம் வந்து ஒரு லெசனை கற்றுக் கொடுத்துட்டு போனவர். சரியா? ஸோ எப்படி வாழணும், எப்படி வீரதீரமாக வாழணும் அப்படிங்கிற அந்த இதை சொல்லிட்டு போனவர். நிறைய நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு தீரன் சின்னமலையோட பிறந்த நாள், இன்னைக்கு அமைச்சர்கள்லாம் வந்து அவருக்கு மாலை மரியாதை செலுத்துறாங்க, அந்த மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுதான் அந்த அளவுக்கு ஒரு போற்றத்தக்க மாமனிதர் தான். ஸோ தீரன் சின்னமலை எந்த பகுதியினுடைய பாளையக்காரர் அப்படின்னு பார்த்தோம்னா கொங்கு நாட்டு பாளையக்காரர். தூக்கிலிடப்பட்ட இடம் சங்ககிரி கோட்டை ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு. வேலூர் கலகம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு. இராணுவத்தில் சர்ச்சைக்குரிய சிலுவை தொப்பியை அறிமுகப்படுத்திய ஆங்கில தளபதி அக்னியூ. சரிங்களா? சிலுவை இருந்தது அந்த தொப்பியில. ஸோ அந்த மாதிரியான ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு சிலுவை போட்ட அந்த தொப்பியை வந்து அறிமுகப்படுத்தின ஆங்கில தளபதி அக்னியூ. திப்புவின் குடும்பத்தினர் வேலூரில் இருந்து எங்கு அனுப்பப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தா கல்கத்தாவிற்கு அனுப்பப்பட்டாங்க. திப்புவின் கொடி புலிக்கொடி. வேலூர் புரட்சி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் நடைபெற்ற மாபெரும் புரட்சியின் முன்னோடி என குறிப்பிடுகிறார். யாருங்க? வி டி சாவர்க்கர் சொல்றாரு. சரிங்களா? வேலூர் புரட்சி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல நடைபெற்ற மாபெரும் புரட்சிக்கு ஒரு முன்னோடி புரட்சி வேலூர் புரட்சி. சரிங்களா? வேலூர் கலகம் நடந்துச்சுல ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுல. ஸோ இந்த ஐம்பத்தி ஏழுல நடந்த புரட்சிக்கு ஒரு முன்னோடி புரட்சி அப்படின்னு சொன்னவர் வி டி சாவர்க்கர் சொன்னாரு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு மாபெரும் புரட்சி எவ்வாறு வரலாற்றில் அழைக்கப்படுகிறதுனா இந்திய முதல் சுதந்திர போர் அப்படின்னு அழைக்கப்படுது. சரிங்களா? ஸோ அதுதான் tnpsc பார்த்தீங்கன்னா இதுல கொஷின்ஸ் நம்மளுக்கு வந்திருக்கு, ரிப்பீட்டட் கொஷினா வரும். சரிங்களா? முதல் இந்திய சுதந்திர போர் என அழைக்கப்பட்ட புரட்சி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு. வி டி சாவர்க்கர் எந்த புரட்சி, இது முன்னோடி புரட்சி அப்படின்னு சொல்லி சொன்னது அது கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாமே முக்கியமானது. மங்கள் பாண்டே பார்த்துக்கோங்க. மாபெரும் புரட்சி ஏற்பட காரணமாக இருந்த இடம் சிப் இருந்த அந்த இடத்தின் பேர் என்ன, சிப்பாயின் பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மங்கள் பாண்டே. மாபெரும் புரட்சி ஏற்பட காரணமாக இருந்த இடம் சிப்பாயினுடைய பெயர் மங்கள் பாண்டே. இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தாக்கு அருகில் உள்ள இந்த பாரக்பூர் அப்படிங்கிற இடம் தான். இது வந்து கொல்கத்தாக்கு அருகில் இருக்கு. சரியா? ஸோ அதுதான். ஓகே, இது பெரும் புரட்சி. இங்கே கொடுத்துருக்காங்களே கொஷின் நம்மளுக்கு. பெரும் புரட்சின்னு சொல்லலாம், மாபெரும் புரட்சி. ஓகேவா? ஸோ பெரும் புரட்சி இது வந்து ஏற்பட காரணமாக இருந்த சிப்பாய் வந்து மங்கள் பாண்டே. இந்த இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா பாரக்பூர், கொல்கத்தாக்கு அருகில் இருக்கக்கூடிய பாரக்பூர். ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின்லேயே இருக்கு நம்மளுக்கு. மாபெரும் புரட்சி, புரட்சின்னு வரும். மாபெரும் புரட்சி எப்போது எங்கு துவங்கியது அப்படின்னு பார்த்தோம்னா பாரக்பூர்ல ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ஒன்பது. சரிங்களா? மாபெரும் புரட்சி எப்போது எங்கு துவங்கியது? பெரும் புரட்சின்னு தான் மேக்சிமம் நம்மளுக்கு கேட்பாங்க.
பெரும் புரட்சி எப்போது எங்கு துவங்கியது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ஒன்பது பாரக்பூர்ல. இந்துக்கள் எதை புனிதமாக கருதுனாங்க? பசுவை புனிதமாக கருதுனாங்க. சரிங்களா? இந்துக்கள் பசுவை புனிதமாக கருதினார்கள். ஸோ இந்துக்கள் பசுவை புனிதமாக கருதுனாங்க. முஸ்லீம்கள் என்ன பண்ணாங்க? பன்றியை வெறுத்தாங்க. அந்த ஆனா அந்த தோட்டால அந்த மாதிரி பன்றியின் கொழுப்பு, அந்த பசுவோட இது எல்லாம் தடவப்பட்டிருந்துச்சு. அதனாலதான் வந்து அந்த கலகமே வெடிக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக அமைஞ்சது அதுதான். சரியா? மத்திய இந்தியாவில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு மாபெரும் புரட்சியை வழிநடத்திய தலைவர் ஜான்சி ராணி லட்சுமிபாய். சரிங்களா? நம்மளுக்கு இது வந்து பொறுத்துக்களை வைப்பாங்க, நாலு நாலு பேர்த்ததுமே கொடுத்துருவாங்க நம்மளுக்கு. பார்க்கலாம், கீழே கொடுத்துருக்கோம். விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கை எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டுல வெளியிடப்பட்டது. புரட்சிக்கு பின்னர் கவர்னர் ஜெனரல் எவ்வாறு அழைக்கப்பட்டார் அப்படின்னு பார்த்தா வைஸ்ராய் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. இந்த பேரறிக்கை, இந்த சாசனம் வந்து அதுக்கப்புறம் நிறைவேற்றி இங்க வந்து கவர்னர் ஜெனரல் அப்படின்னு இருக்கிறவங்க இனிமே வைஸ்ராய் அப்படின்னு அழைக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுல வந்து வெளியிட்டிருப்பாங்க. வி டி சாவர்கர் எழுதிய நூலின் பெயர் முதல் இந்திய சுதந்திர போர். ஸோ பார்த்துக்கோங்க. விஜயநகர ஆட்சியாளர்கள் தங்கள் மாகாண ஆட்சி பொறுப்பை யாரிடம் ஒப்படைத்தனர்? நாயக்கர்களிடம். சரிங்களா? ஒப்படைத்தனர்னு வரும். யாரிடம் ஒப்படைச்சாங்க அப்படின்னா நாயக்கர்கள்ட்ட ஒப்படைச்சாங்க. தீரன் சின்னமலை நவீன போர் முறையில் எங்கு பயிற்சி பெற்றார்? பிரெஞ்சு ராணுவத்துக்கிட்ட பிரெஞ்சு ராணுவத்துக்கிட்ட பயிற்சி பெற்றாரு. வேலு நாச்சியார் எந்த பகுதியில் ராணி? சிவகங்கையின் பகுதியின் ராணி. பன்றியை வெறுப்பவர்கள் முஸ்லிம்கள். ஜான்சி ராணியின் நண்பன் தாந்தியா தோபே, தாந்தியா தோப். ஓகேவா? ஸோ தீரன் சின்னமலை பிரெஞ்சு ராணுவத்திட்ட பயிற்சி பெற்றார். பிரெஞ்சோட ஒரு இணக்கமான உறவோடு இருந்ததுனால தான் ஆங்கில படை இவர்கிட்ட அதிகமான குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தாங்க. சரியா? ஸோ பிரெஞ்சுக்கும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கும் ஆகாது. ஸோ அவங்களோட யாரெல்லாம் உறவு வச்சிருக்காங்களோ அவங்கெல்லாம் இவங்களுக்கு ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிரி. ஸோ அந்த வகையில் தீரன் சின்னமலையும் அதே காரணம் தான். இது முக்கியமான கொஷின். இது இல்லாத கொஷின் பேப்பரை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. ஏன்னா T N P S C இருந்தாலும் சரி, ஸ்கூல் ஸ்டூடெண்ட் ரெண்டு பேர்த்துக்குமே இது வந்து வைக்காத இருக்கவே மாட்டாங்க. பார்த்துக்கோங்க. கழகம் நடைபெற்ற இடங்கள், இந்திய தலைவர்கள், கழகத்தை அடக்கிய ஆங்கில அதிகாரிகள், இதெல்லாம். டெல்லி இரண்டாம் பகதூர் ஷா, இந்த கழகத்தை அடக்கியவர் ஜான் நிக்கல்சன். சரிங்களா? கழகம் நடைபெற்ற இடம் டெல்லி. இதுக்கு தலைமை தாங்கியவர் இரண்டாம் பகதூர் ஷா. இந்த கழகத்தை அடக்கிய ஆங்கில அதிகாரி ஜான் நிக்கல்சன். அதே மாதிரி லக்னோ, லக்னோல பேகம் ஹஸ்ரத் மஹால் தலைமையில போர். இதுல அடக்குனது ஹென்றி லாரன்ஸ். கான்பூர்ல தலைமை தாங்கினது நானா சாஹிப். இதை இந்த கழகத்தை அடக்கிய ஆங்கில த அதிகாரி சர் காலின் கேம்பல். ஜான்சி மற்றும் குவாலியர் பகுதியில் தலைமை தாங்கியவர் ராணி லட்சுமிபாய் தாந்தியா தோப். கழகத்தை அடக்கிய ஆங்கில தளபதிகள் ஜெனரல் ஹக்ரோஸ், ஜெனரல் ஹக்ரோஸ்.
Braille, Khan Bahadur Khan, Sir Colin Campbell. பீகாரில் கன்வர் சிங், கழகத்தை அடக்கியவர் வில்லியம் டைலர். ஓகேவா? ஸோ இது முக்கியமானது. பொறுத்துகளை தான் வைப்பாங்க, இது பார்த்துக்கோங்க. எப்படியும் வந்து ஹிஸ்ட்ரியில் ரெண்டு பொறுத்துக, அதாவது ஒவ்வொரு இதுலேயுமே ரெண்டு ரெண்டு பொறுத்துக கொடுத்துருவாங்க. ஹிஸ்ட்ரிக்கு, ஸோ ஜாகிரஃபி, அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ரெண்டு ரெண்டு பொறுத்துக. அதே மாதிரி காரணம் கூற்று அது இருக்கு இல்லையா, அதில் ஒரு கொஷின். இப்படி தான் நம்மளுக்கு கொஷின் பிரித்து வைப்பாங்க. ஸோ இந்த டைப்பில் இந்த கொஷின் நீங்கள் எதிர்பார்க்கலாம் உறுதியாக. ஓகே, இந்த லெசன் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு எல்லாமே ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் நீங்கள் ஒன் மார்க், அந்த டூ மார்க், ஃபைவ் மார்க்லாம் படிச்சிருப்பீங்க, எக்ஸாமுக்கு படிச்சிருப்பீங்க. ஸோ அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? எப்படியும் நீங்கள் ஃபஸ்ட் டேர்ம் செகண்ட் டேர்ம் படிச்சிருப்பீங்க. ஓகே, மேக்ஸிமம் கொஷின் கவர் பண்ணியாச்சு. நீங்கள் இந்த கொஷினும் ப்ளஸ் புக் பேக் மட்டும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானதாக இருக்கும். ஓகேவா? ஓகேம்மா, thank you.